ஆசை ஆசையாக வளர்த்தவர்கள் உங்களோடு உடன் பயணித்த தம்பிகள் தளபதிகள் உங்களுடைய எதிர்த்துவத்தில் நின்று கொண்டு உங்களை விமர்சிக்கும் போது நீங்கள் என்ன மனநிலையில் இருப்பீங்க ஆனால் இறுதியாக இரண்டு கேள்விகள் திருச்சி மேற்கு தொகுதியிலிருந்து துரைமுருகன் ஆ நீங்கள் ஆசை ஆசையாக வளர்த்தவர்கள் உங்களோடு உடன் பயணித்த தம்பிகள் தளபதிகள் உங்களுடைய எதிர்த்துருவத்தில் நின்று கொண்டு உங்களை விமர்சிக்கும் போது நீங்கள் என்ன மனநலில் இருப்பீங்க என்னுடைய சின்ன மகன் மாவீரன் வந்து இப்படி கூப்பிடுவான் குனிய சொன்னான் குனிய சொன்னான் ஒரு தடவை அவன் முத்தம் கொடுக்க கொடுக்கத்தான் குனியேஸ்வரான்னு நினச்சேன் ஒரே அறையா சப்புன்னு கணத்தில் வந்துட்டு ஓடிப்பிட்டான் அந்த மனநிலை தான் எனக்கு இருக்கும் தலைவர் சொன்னதா உமய மகேஸ்வரனும் அண்ணனும் சமகால தோழர்கள் நண்பர்கள் ஒரே நேர இயக்கத்தில் இருந்தவர்கள் தொடக்காலத்திலேருந்து சென்னை பஜாருங்கிற ஒரு இடத்துல ரெண்டு பேருக்கும் சண்டை அண்ணனும் அவரும் கட்டி உருண்டு சண்டை போட்டுட்டாங்க ஒருவருக்கு ஒருவர் துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டாங்க அது ஒன்றும் இது இல்லை கருத்து முரண்தான் அப்போ தலைவர்கிட்ட அனிதா பிரதாப்புங்க அந்த ஒரு ஒரு ஊடக வேளாளர் பேட்டியில் கேட்குறாங்க என் மக்களின் விடுதலைக்காகன்னு அந்த நூல் அது எல்லோரும் வாங்கி படிக்கலாம் தலைவருடைய மனம் திறந்த பேட்டி இருக்குது கலைனா என்ன இலக்கியம்னா என்ன எதற்கு அரசியல்னால் என்ன எல்லாவற்றுக்கும் புத்தகம் இருக்குதுன்னா கூட எல்லாேருக்கும் சொல்லி படிங்கன்னு சொன்னேன் என் மக்களின் விடுதலைக்காக அப்படிங்கிறது அந்த புத்தகம் ஒரு பெரிய புத்தகம்லே இவ்வளோ அது சின்னது தான் அதில் அண்ணன் சொல்கிறாங்க சமகால தோழர்கள் தோழர் தான் அவருக்கு அந்த பொறுப்பை நான் தான் கொடுத்தேன் ஆனால் தனிப்பட்ட நட்பு உறவா இயக்கமா என்று வருகிற போது இயக்கம்தான் முக்கியம் தான் அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று திரும்ப திரும்ப உங்களுக்கு அண்ணன் சொல்வது தான் ஓராயிரம் ஆடுகளை மேய்க்கிற ஒரு மேய்ப்பன் ஒரு ஆடு ஒரு குட்டி ஆடு ஒரு சின்ன ஆடு அந்த தாயின் க வரும்போது நானே தான் பிரசவம் பார்த்தேன் என் கையில் தான் அது குட்டியை போட்டது நான்தான் அதை பறிக்கிவிட்டேன் அதற்கு எல்லாம் பார்த்தேன் இலை கொடுத்தேன் குறை எல்லாம் வச்சேன் அதற்கும் ஒரு செல்ல பேர் வைத்தேன் வளர்த்தேன் இந்த ஆயிரம் ஆடும் ஒரு இடத்தில் மேயும்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போது ஆடு ஒரு இடத்தில் போது இந்த ஒரு ஆட்டுக்குட்டி வெவ்வேறு இடங்களில் ஓடி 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 பேச்சு கேட்காமல் தனியாக திரிந்தால் இந்த ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை பற்றி இந்த மேய்ப்பன் கவலைப்பட்டால் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தொம்போது ஆடும் சிதைந்து களைந்து வீணாகிடும் தான் செல்லமாக வளர்த்த ஆட்டுக்குட்டி என்றாலும் அந்த குட்டியை தான் ஆக வேண்டும் அதுதான் நல்ல மெய்ப்பனுக்கு அழகு வேற வழியே இல்லை எனக்கு என் லட்சியத்தை தொட வேண்டுமென்றால் இந்த இந்த மாதிரியான இந்த சின்ன சின்ன இதுகளையெல்லாம் பொருள்படுத்தாமல் நாம் நடந்து கொண்டு தான் ஆக வேண்டும் கடந்து போய்த்தான் தீர வேண்டும் இது எனக்கு மட்டுமில்லை இதற்கு முன்பு இந்த களத்தில் நின்ற எண்ணற்ற தலைவர் பெருமக்களுக்கு இது நிகழ்ந்திருக்கிறது குறிப்பாக நம்முடைய தலைவருக்கு இது நிறைய நடந்திருக்கு நீங்கள் அதையெல்லாம் கவலையே விடாதீர்கள் கவலையே விடாதீர்கள் ஐயா கண்ணதாசன் அவர்கள் சொன்னதை எல்லாரும் தம்பி தங்கைகள் நினைவில் வைத்துக் நீ என்னடா கடைசி பெண்ணையாடா காதலித்து விட்டாய் உலகத்தில் கடைசி பெண் இவள்தான் இவள் என்னை காதலிக்கவள் என்றால் வேற பெண்ணே கிடைக்க மாட்டாள் என்றா நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் இல்லை உலகத்தில் கடைசி தமிழன் இவன்தான் இவனை விட்டால் என் கட்சிக்கு ஆள் இல்லை என்ற நிலைமையாக நமக்கு இருக்கிறது நாம் குட்டையிலேயோ குளத்திலேயோ வலை வீசவில்லை பெருங்கடலில் தமிழ் பேரின கடலில் வலை வீசி கொண்டிருக்கிறோம் அதனால் இவர் இல்லைன்னா இன்னொருத்தர் அவர் இல்லைன்னா இன்னொருத்தர் அதனால் அதை பற்றி கவலையே படாதீர்கள் இது போய் யோசிச்சுக்கிட்டு இருக்காதியே திரும்ப திரும்ப உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒரு கைவினைக் கலைஞன் ஒரு குயவன் ஆயிரம் பானைகளை செய்துவிட முடியும் ஆயிரம் பானைகள் சேர்ந்து ஒரு கைவினை கலைஞனை ஒரு குயவனை செய்துவிட முடியாது ஐம்பதனாயிரம் வீர மரவர்களை போராளிகளை ஒரு பிரபாகரன் என்ற பெருவீரன் உருவாக்க முடிந்தது அதையே ஐம்பதனாயிரம் போராளிகளும் சேர்ந்து ஒரு பிரபாகரன் என்ற மகத்தான தலைவனை உருவாக்க முடியாது அதனால் இதையெல்லாம் போய் யோசிச்சுக்கிட்டு இருக்காதிய இதை பற்றி கவலைப்படாதிய அது என்னுடைய வேலை உங்களுடைய வேலையும் இல்லை உங்கள் கவலையும் இல்லை உங்களுக்கு நான் கொடுக்குற இந்த சின்ன வேலையை நிறைவாக செய்வதுதான் உங்களுடைய வேலை அதனால் தம்பிக்கு நான் சொல்லுவேன் ஒரு துளியும் நான் கவலைப்பட்டதோ கலங்கியதோ இல்லை நீங்கள் நிறைய நாட்கள் என்னோட பயணிக்கிறவர்கள் இது குறித்து நான் ஏதாவது ஒரு வார்த்தை உங்களோடு பேசியிருப்பேன் பகிர்ந்திருப்பேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா அதனால தான் இங்கே கேட்டேன் அதனால் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கணும் இங்கே அமர்ந்திருக்கிற என் உடன்பிறந்தார்களுக்கு என் பேரன்பு மிக்க பெற்றோர்களுக்கு சொல்லுவேன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒருவனுக்கு தன்னை இணைத்து கொண்ட ஒருவனுக்கு இரத்த உறவை விட லட்சிய உறவு மேலானது என்ற எண்ணம் இருக்கணும் தன் குடும்ப உறவை விட தன் கொள்கை உறவுகள்தான் முதன்மையானது என்ற எண்ணம் இருக்கணும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒரு தம்பியோ தங்கையோ இதய துடிப்பில் வாழக்கூடாது லட்சிய துடிப்பில் தான் வாழ வேண்டும் யார் இருக்கிறா போறா அது கிடையாது இந்த வேலையை செய்வது என் பிறவி கடமை நான் செய்வேன் என்ற உறுதிதான் உங்களுக்கு தேவை மற்றதெல்லாம் விடுங்க அதை பத்தி கவலையே விடாது என்பதல்ல நான் சரியா இருப்பேன் இந்த உறுதியான நிலைப்பாட்டுக்கு வந்துடும் அப்படி எல்லாரும் சரியாக நான் யார் சரியா இருந்தாலும் இல்லைன்னா நான் சரியா இருப்பேன் யார் சரியா இருந்தாலும் இல்லைன்னு நான் சரியா இருப்பேன் யார் சரியாக இல்லைன்னு நான் சரியா இருப்பேன் எல்லாரும் சரியா இருந்துட்டா எல்லாம் சரியாயிரும் தட்ஸ் ஆல் ஒரு ஆனத் அவ்வளோதான் அண்ணே நீங்க வந்து தலைவரை சந்திக்கல அப்படின்னா இப்போ என்னவா இருந்திருப்பீங்க திமுக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அல்ல அதிகபட்சம் ஒரு அமைச்சர் அந்த மாதிரி இருந்து புகழ்பெற்ற இயக்குனராக இருந்திருப்பேன் அது ஆனால் தலைவரை அதை விட சொல்லலை என்னை ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ விட்டுறாதீங்கன்னு தான் எனக்கு சொன்னார் அவர் என்ன சொன்னார்ன்னா இது ஒரு திரைப்படமும் பேச்சும் திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் மிக்க இரண்டு படைப்பிரிவுகள் இது ரெண்டு ஆற்றலும் உங்ககிட்ட கிட்ட இருக்குது ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ விட்டுறாதீங்கன்னு சொன்னார் அது சரிதான் ஆனால் இந்த வேலையை செய்யும்போது அந்த வேலையை செய்ய முடியல ஏன்னா தொடர்ச்சியாக சிறைப்படுத்தப்பட்ட உடனே என்னோட சேர்வதற்கு பழகுவதற்கு நடிப்பதற்கு படம் எடுப்பதற்கு எல்லோரும் பயந்துட்டாங்க இப்போ வரைக்குமே உங்களுக்கு தெரியும் பயப்படுவாங்க கொஞ்ச நாள் உங்களுக்கு தெரியாது நான் அந்த கட்சி ஆரம்பித்த காலகட்டங்களில் எனக்கு தங்குவதற்கு கூட விடுதிகள் கொடுக்க மாட்டாங்க பல நாட்கள் என்னுடைய மகிழ்வுந்து ஒன்று இருக்கும் அதை ஒரு ஓரமாக காட்டு வழி சாலைகளை நிறுத்திவிட்டு அதிலே தான் தூங்குவோம் கொஞ்சம் தூரம் நடந்து போய் வயக்காட்டுகள் இருக்கிற பம் நிலை அந்த திண்ணீர் இறைப்பான் இந்த பம்ப் செட்டில் போய் அப்படி தான் வாழ்ந்தோம் அதெல்லாம் என்ன ஆயிருதுன்னா ஒரு அடக்க முடியாத வெறியை எனக்குள்ளே ஏற்படுத்திடுச்சே ஒளியே அதனால் நான் அஞ்சலை அப்படியெல்லாம் நெருக்கடி இருந்தது அந்த சூழலில் யார் வந்து திரைப்படத்தில் நடிப்பா நடிக்க பயந்து கொண்டார்கள் அது இப்போ படம் எடுக்கிறதா படை எடுக்கிறதான்னு பார்த்தா பாம்பு கூட படம் எடுக்குது செம்மி நம்ம படையை எடுப்போம்னு இதை எடுக்க வேண்டியது இருக்குது எனக்கும் சேர்த்து தான் என் தம்பி வெற்றி எல்லா படத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கான் அதனால